வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் narendramodi தலைமையில் தில்லியில் தலைமைச் செயலாளர்கள் மாநாடு. தேசிய வளர்ச்சி திட்டங்கள் குறித்து முக்கிய ஆலோசனை. குரு கோபிந்த் சிங்கின் பிறந்த நாள் கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் உலகின் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம். தமிழக அரசின் திட்டங்களால் மக்களுக்கு மாதம் நான்காயிரம் ரூபாய் சேமிப்பு. திருவண்ணாமலையில் வேளாண் கண்காட்சியை துவக்கி வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. திமுக ஆட்சியின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சருடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சவால். அப்பாவி மக்கள் மீது திமுகவினர் தாக்குதல் நடத்துவதை முதலமைச்சர் வேடிக்கை பார்க்க கூடாது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம். சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் போராட்டம். காவலர்கள் மூலம் அப்புறப்படுத்தப்பட்டனர். பணி நிரந்தரம் செய்யக்கோரி சென்னையில் தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். தடையை மீறி பேரணி செல்ல முயன்றதால் கைது. தாய்லாந்து கம்போடியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்து. எல்லை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை. ஆஷஸ் தொடர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அபார வெற்றி. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலியா மண்ணில் வீழ்த்தி சாதனை.
விரிவான செய்திகள். புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் மாநாடு நடைபெறுகிறது. இந்த ஐந்தாவது தேசிய தலைமைச் செயலாளர்கள் மாநாட்டில் அனைத்து மாநிலங்களையும் சேர்ந்த தலைமைச் செயலாளர்கள் பங்கேற்கின்றனர். நேற்று தொடங்கிய இந்த மாநாட்டிற்கு இன்றும் நாளையும் பிரதமர் மோடி தலைமையேற்கிறார். இந்த மூன்று நாள் மாநாட்டில் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் தேசிய வளர்ச்சி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிப்பது தொடர்பாகவும் முக்கிய ஆலோசனை நடத்தப்படுகிறது. வளர்ச்சி அடைந்த இந்தியாவிற்கான மனித வளம் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் இந்த மூன்று நாள் தலைமைச் செயலாளர்கள் மாநாடு நடைபெறுகிறது. மத்திய மாநில அரசுகளின் கூட்டாண்மையை வலுப்படுத்துவதில் இந்த மாநாடு ஒரு முக்கிய மைல்கல் நடவடிக்கையாக அமையும். இதில் கூட்டுறவு கூட்டாட்சி குறித்த பிரதமரின் தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் மனிதவள ஆற்றலை அதிகரிப்பதற்கும் அனைவரையும் உள்ளடக்கிய எதிர்காலத்தை விரைவுபடுத்துவதற்கும் ஒருங்கிணைந்த செயல் திட்டம் உருவாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீக்கிய மதகுரு குரு கோவிந்த் சிங்கின் பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் துணிச்சல் மற்றும் தலைசிறந்த அறிவாற்றலுடன் சரியான வாழ்க்கையை வாழ குரு கோவிந்த் சிங் உந்து சக்தியாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். நீதி மற்றும் சுயமரியாதையை பாதுகாக்க அவர் அளித்த பங்களிப்பு இன்றியமையாதது என்றும் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில் உண்மை, நீதி மற்றும் நீதியை நிலைநாட்டுதல், அச்சமின்றி வாழ்தல், பணிவுடன் வாழ்தல் ஆகிய குரு கோபிந்த் சிங்கின் போதனைகள் நம்மை வழிநடத்தும் என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் குரு கோபிந்த் சிங்கின் போதனைகள் சரியான பாதையில் நீதி மற்றும் நேர்மையுடன் நிற்க துணை நிற்பதாக தெரிவித்துள்ளார். மனிதகுலத்தின் மரியாதையை பாதுகாக்க போராடிய குரு கோபிந்த் சிங்கின் தொலைநோக்கு பார்வை தன்னலமற்ற சேவையாற்றும் மனப்பாங்கை எதிர்கால தலைமுறையினருக்கு ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கோவா, கர்நாடகா, ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று முதல் நான்கு நாள் பயணம் மேற்கொள்கிறார். முதற்கட்டமாக இன்று மாலை கோவா செல்லும் அவர் நாளை கர்நாடக மாநிலம் கர்வர் துறைமுகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். நாளை மறுநாள் ஜார்க்கண்ட் ஜம்ஷெட்பூரில் நடைபெறும் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். தொடர்ந்து அங்குள்ள தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் பதினேழாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கிறார். மின்னணுவியல் ஏற்றுமதியில் ஏழாவது இடத்திலிருந்த இந்தியா தற்போது மூன்றாவது பெரிய நாடாக உருவெடுத்திருப்பதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உலக அளவில் செல்போன் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடம் வகிப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். வளர்ச்சியை அடிப்படையாக கொண்ட பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் மின்னணுவியல் உற்பத்தி துறையில் வளர்ச்சி சாத்தியமாகி இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். உற்பத்தி துறையை கட்டமைக்க இயந்திரம் முதல் மூலப்பொருட்கள் வரை அனைத்திலும் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதையும் நினைவு கூர்ந்துள்ள அஸ்வினி வைஷ்ணவ், இந்த துறையில் கடந்த தசாப்தத்தில் மட்டும் இருபத்தி ஐந்து லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதையும் தெரிவித்துள்ளார். பண்டிகை கால கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் இந்த ஆண்டில் நாற்பத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளதாக இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மகா கும்பமேளாவிற்காக பதினேழாயிரத்து முன்னூற்று நாற்பது சிறப்பு ரயில்களில் யாத்ரீகர்கள் பயணம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹோலி பண்டிகைக்காக ஆயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு சிறப்பு ரயில்களும் சத் பூஜைக்காக பனிரெண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்று சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் ஏப்ரல் மாதம் ஜூன் வரையிலான கோடைக்கால பயணங்களுக்காக பனிரெண்டாயிரத்து நானூற்று பதினேழு ரயில்கள் இயக்கப்பட்டதாகவும் ரயில்வே அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு கடும் பனிமூட்டம் நிலவும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒடிஷா, மேற்கு வங்கத்தின் இமயமலை பகுதிகள், சிக்கிம், உத்தராகண்ட், பீகார், ஹரியானா, சண்டிகர், தில்லி, இமாச்சல பிரதேசம், பஞ்சாப் ஆகியவற்றிலும் இதே நிலை நீடிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட், உத்தராகண்ட், பீகார் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களிலும் அதிகாலையில் கடும் பனிப்பொழிவு காணப்படும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேசிய ஒற்றுமை, உடல் நலத்துடனான வாழ்க்கை, சமூக பங்களிப்பு ஆகியவற்றை வலியுறுத்தி ஜம்மு காஷ்மீரில் நாளை ஒற்றுமை மாரத்தான் போட்டி நடத்தப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை இதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், மூத்த குடிமக்கள் ஆகியோர் பங்கேற்கும் விதத்தில் பத்து வகையிலான ஓட்டங்கள் நடத்தப்படுகின்றன. போட்டியில் வெல்பவர்களுக்கு பரிசு தொகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆண்கள், பெண்கள், மூத்த குடிமக்கள் ஆகியோருக்கு ஏற்றவாறு பந்தய தூரமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதிய திட்டங்களின் அர்ப்பணிப்பு விழா புதுச்சேரியில் இன்று நடைபெற்றது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பதினேழு கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்ட விளையாட்டு திடல், இருபத்தி ஆறு கச்சிதமான துணை மின் நிலையங்கள், உயர் மின்னழுத்த புதைவடம் அமைத்தல் மற்றும் பொருளாதார நலிவுற்ற பிரிவினருக்காக சின்னையாபுரம் பகுதியில் இருநூற்று இருபது குடியிருப்புகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆகியவற்றை மத்திய இணையமைச்சர் நித்யானந்த ராய் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டிடி தமிழ் சேனல் செய்தி பிரிவுக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து உள்ளூர் அளவில் காட்சிகளுடன் செய்தி சேகரித்து அனுப்பும் நபர்கள் தேவை. தகுதி வாய்ந்த அனுபவமிக்க நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விவரங்களை தெரிந்து கொள்ள கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்யவும்.
செய்திகள் தொடர்கின்றன. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான சிறப்பு முகாம்கள் தமிழகம் முழுவதும் இன்றும் நாளையும் நடைபெறுகின்றன. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி கடந்த நவம்பர் நான்காம் தேதி தொடங்கியது. பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட்ட வரைவு பட்டியலின்படி தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று எட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அவர்களில் முகவரி மாறிய, இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள் தங்கள் பெயர்களை சேர்க்க படிவம் ஆறை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை வழங்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்றும் நாளையும் அதேபோல் ஜனவரி மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளிலும் சிறப்பு முகாம்கள் தமிழகம் முழுவதும் நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அறிவித்திருந்தார். அதன்படி தமிழகம் முழுவதும் உள்ள எழுபத்தி ஐந்தாயிரம் வாக்குச்சாவடி மையங்களில் இன்றும் மற்றும் நாளை சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. சேர்க்கப்பட்ட வாக்காளர்களின் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் நிர்ணயித்துள்ள பதிமூன்று ஆவணங்களில் தங்களுக்கு பொருந்தக்கூடிய ஆவணத்தை வாக்காளர்கள் விசாரணையின் போது சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் வாக்காளர்களின் பெயர்கள் இறுதிப் பட்டியலில் சேர்க்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நான்கு திட்டங்கள் மூலம் மக்களுக்கு மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் வரை சேமிப்பாகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலைக்கு வருகை தந்துள்ள அவர் வேளாண் துறை சார்பில் திருக்கோவிலூர் சாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வேளாண் கண்காட்சியை திறந்து வைத்து உரையாற்றினார். அப்போது வேளாண் துறைக்கு தமது அரசு அளித்து வரும் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். விவசாயிகளை தேடி தொழில்நுட்பங்கள் சென்றடைய வேண்டும் என்பதற்காகவே வேளாண் கண்காட்சிகளை நடத்தியதாக கூறிய அவர், கடந்த ஐந்து ஆண்டுகளாக உரிய நேரத்தில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். விவசாயிகள் போன்று வேடமிட்டு சிலர் அரசியல் செய்வதாகவும் தங்களது இந்த செயல் மூலம் விவசாயிகளை கொச்சைப்படுத்துவதாகவும் அவர் விமர்சித்தார். நாடு போற்றக்கூடிய அளவில் திமுக அரசு திட்டங்களை தீட்டி வருவதாகவும் இதன் மூலம் மக்களுக்கு மாதம் நான்காயிரம் ரூபாய் வரை சேமிக்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
விவசாயியுடைய நலனும் வளர்ச்சியும் தான் முக்கியம். அதனால்தான் பயிர் உற்பத்தி உற்பத்தி திறன் ஆகியவற்றை உயர்த்தி விவசாயியுடைய வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்று நினைச்சோம். அதுக்காக வேளாண்மைக்குன்னு தனி பட்ஜெட்டை போட ஆரம்பிச்சோம். உங்களுக்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் உங்களுக்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகை.
முன்னதாக வேளாண் கண்காட்சியில் இடம் பிடித்திருந்த அரங்குகளையும் முதலமைச்சர் பார்வையிட்டார். இதில் தோட்டக்கலை மற்றும் வேளாண் துறை சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. திமுக ஆட்சியின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சருடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் கள்ளக்குறிச்சியில் பேசிய போது ஓபன் சேலஞ்ச் விடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி மாவட்டமே அதிமுக ஆட்சியில்தான் ஏற்படுத்தப்பட்டது என்பதை மறக்கக்கூடாது என்று கூறியுள்ளார். அதிமுக ஆட்சியின் சாதனைகள் என்ன என்பதை கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி சொல்லும் என்று கூறியுள்ள அவர், அதிமுக ஆட்சியின் திட்டங்களுக்கு ரிப்பன் வெட்டி ஸ்டிக்கர் ஒட்டுவதையே திமுக அரசு வேலையாக கொண்டுள்ளது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கையும் பெண்களின் பாதுகாப்பையும் சீர்குலைத்துவிட்டு எங்கு திரும்பினாலும் ஆசிரியர்கள், செவிலியர்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரையும் நடுத்தெருவில் போராட நிறுத்தியதுதான் திமுக அரசின் சாதனை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டது குறித்து எந்த கேள்வி கேட்டாலும் தாம் பதில் சொல்ல தயாராக இருப்பதாகவும், அதேபோல் திமுக ஆட்சி குறித்து தாம் கேட்கும் கேள்விகளுக்கு முதலமைச்சர் பதிலளிக்க தயாரா என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அப்பாவி மக்கள் மீது திமுகவினர் தாக்குதல் நடத்துவதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இனியும் வேடிக்கை பார்க்க வேண்டாம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சென்னையில் இரு வாகன உரிமையாளர்களுக்கு இடையிலான மோதலை தீர்க்க வந்த சேப்பாக்கம் பகுதி திமுக வட்ட செயலாளர் பேசும் காணொலியை பதிவிட்டுள்ளார். எந்த ஒரு அதிகாரமும் நாகரிகமும் இன்றி பொதுமக்களை வாய்க்கு வந்தபடி வசைப்பாடும் நபர்கள் தொடங்கி பெண்களின் பாதுகாப்பை சூறையாடும் காமுகர்கள் வரை அனைத்து உடன்பிறப்புகளையும் ஆளும் கட்சி திமிரை ஊட்டி வளர்த்துவிட்டு மேடைகளில் மட்டும் பகுத்தறிவு பாடம் எடுப்பதுதான் திராவிட மாடலா என்றும் அவர் வினவியுள்ளார். முன்னதாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் செல்வாக்கு முப்பத்தி ஆறு சதவீதமாக உயர்ந்திருப்பதாக தெரிவித்தார். ஒரு காலத்தில் மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்பட்ட ஈரோடு மாவட்டம் என்றும் தற்போது புற்றுநோய் நகரமாக மாறியிருக்கிறது என்றும் விமர்சித்தார்.
இப்பொழுது ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. நாற்பத்தி ஓரு சதவீதம் இருந்த திமுக செல்வாக்கு இன்னைக்கு முப்பது சதவீதமாக குறைந்திருக்கிறது என்ற ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது.
இன்னொருவருக்கு ஒரு கருத்து கணிப்பு போடுகிறார்கள். தேசிய ஜனநாயகனுடைய கூட்டணி கருத்து கணிப்பு கூட்டணி இன்னைக்கு முப்பத்தி ஆறு சதவீதமாக இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது என்று ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. ஆகவே இன்னும் கூடும் நாட்கள் கூட கூட திமுகவுடைய செல்வாக்கு குறைய குறைய நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அதிக இடங்களை பெற்று நிச்சயமாக ஆட்சி அமைக்கும்.
சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி சென்னையில் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை அனுமதியின்றி போராட்டம் நடத்துவதாக கூறி காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தங்கள் கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்க மறுக்கிறது என்று இடைநிலை ஆசிரியர்கள் கோஷம் எழுப்பினர்.
அவங்க வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க. தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி பதினொன்னுல உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இதே இதே இதுல போராடணும். புத்தாண்டுல ஒரு குழு உருவாக்குனாங்க. மூணு மாசத்துல நிற அறிக்கை வரும்னு சொன்னாங்க. இப்ப மூணு வருஷம் ஆக போது இன்னும் அதுக்கான அறிக்கை வரல. எப்ப சார் வரும்?
ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலையில் ஆசிரியர்களுக்கு இனிப்பான செய்தின்னு சொல்லி சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுவோம், குழு அமைக்கிறோம், மூன்று மாதத்தில் உங்களோட ஊதிய முரண்பாடு களையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அது மூன்று மாதம் இல்லை, இப்போ மூன்று வருடமே ஆக போகுதுங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அருகாமையில் நாங்கள் வந்துட்டோம். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்களால் பொறுமை காக்க முடியல. நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்கிறாங்க. அந்த செய்கிறத எப்போ செய்வாங்கன்னு தான் எங்களுக்கு தெரியல. சீக்கிரமாக எங்களுக்கு ஆணையை கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு போதும்.
தனியார் மயமாக்கலை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை பிராட்வே பகுதியிலிருந்து பேரணியாக சென்ற துப்புரவு பணியாளர்கள் காவல்துறையினரால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். நிரந்தர பணி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி துப்புரவு பணியாளர்கள் கடந்த இரண்டு மாதங்களாக தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பிராட்வே பகுதியிலிருந்து தலைமைச் செயலகம் நோக்கி பேரணியாக சென்று முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் அங்கு குவிந்த துப்புரவு பணியாளர்களை பிராட்வே பேருந்து நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மறியலில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்களை வலுக்கட்டாயப்படுத்தி குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று வாகனங்களில் ஏற்றினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்த பணிகளுக்காக திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் சிறப்பு முகாம்களுக்கு பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இதுகுறித்து எமது திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ராஜசேகரன் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான சரவணனுடன் நடத்திய சிறப்பு கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர்கள் சேர்ப்பிற்கான சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. வாக்காளர் சிறப்பு திருத்தம் குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான சரவணன் நம்மோடு இருக்கிறார். அவரிடமே நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். சார், வாக்காளர் பட்டியலில் வந்து இப்போ என்னென்ன மாதிரி எத்தனை முகாம்கள் வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் நடக்குது, என்னென்ன மாதிரி ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம் சார்?
திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஒன்று வாக்கு சாவடிகளிலுமே வந்து இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இன்று மற்றும் நாளை, அதோடு சேர்த்து அடுத்த வாரம் வரக்கூடிய மூன்று மற்றும் நான்கு ஜனவரி இந்த இரண்டு வாரங்களில் நான்கு தேதிகள்லையுமே வந்து சிறப்பு முகாம்கள். இதில் முக்கியமான நோக்கம் என்னென்னா, பதினெட்டு வயது நிரம்பிய வாக்காளர்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினெட்டு வயது நிரம்பிய வாக்காளர்கள் அவங்க புதுசாக ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்ததில் சேர்க்க சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் எஸ்ஐஆர் யாராவது விடுபட்டவர்கள் தங்களோட பெயர்கள் வந்து வாக்காளர் ப பட்டியலிருந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அவர்களும் வந்து விண்ணப்ப படிவம் வந்து படிவம் ஆறை கொடுத்து வந்து அவருடைய பேரையும் வந்து சேர்க்க சொல்லியிருக்கோம். ஸோ நிறைய அளவுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வாக்குச்சாவடிகளிலுமே வந்து இன்னைக்கு சிறப்பு முகாம்கள் வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. ஸோ இன்னைக்கு இந்த வாரம் வந்து நம்ம நிறைய விண்ணப்பங்கள் வந்து வாக்காளர்கள் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக சின்னாளப்பட்டி வாக்குச்சாவடி மையத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து நான்காயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு நூற்று பத்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் பதிமூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ பார் வெள்ளி மிக அதிக அளவாக இன்று ஒரே நாளில் இருபதாயிரம் ரூபாய் அதிகரித்து இரண்டு லட்சத்து எழுபத்து நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி இருநூற்று எழுபத்து நான்கு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமப்புற பொருளாதாரத்தை மீட்டெடுத்து சரியான பயனாளிக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதை மத்திய அரசின் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டம் உறுதிப்படுத்துகிறது. இது குறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் கிராமப்புற ஏழை மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்திடும் வகையில் மத்திய அரசு வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கான உத்தரவாத திட்டம் என பொருள்படும் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. திறன் குறைந்த உடல் உழைப்பு பணிகளை செய்ய முன்வருவோருக்கு ஒவ்வொரு நிதியாண்டிலும் நூற்றி இருபத்தைந்து நாட்களுக்கு ஊதிய வேலைவாய்ப்பிற்கான சட்டப்பூர்வ உத்தரவாதத்தை வழங்குவதன் மூலம் வளர்ச்சியடைந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்கிற தேசிய தொலைநோக்கு பார்வை என்ற இலக்கு நிச்சயம் சாத்தியமாகும். குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்தில் நிலவிய குறைபாடுகள் இதில் சரி செய்யப்பட்டுள்ளது. விவசாய பணிகளுக்கு சரியான ஆட்கள் கிடைப்பதில்லை என்கிற குறையை ஜி ராம்ஜி திட்டம் போக்கியுள்ளது.
அறுவடை நேரத்தில் அறுபது நாட்களுக்கு இத்திட்டம் நிறுத்தி வைக்கப்படும் என்ற முடிவு வரவேற்புக்குரியது என்கிறார் சேலம் மாவட்டம் மாங்குப்பை கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி பாஸ்கர்.
வந்து நூறு நாள் திட்டத்தை நூற்றி இருபத்தஞ்சி நாளாக அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு எங்கள் நன்றி. மற்றபடி இப்போ வந்து ஒரு நாங்கள் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம், நீண்ட நாள் கோரிக்கை. அரசாங்கம் இப்போ வந்து அந்த நூற்றி இருபத்தஞ்சி நாள் அங்கே வேலை செய்வாங்க. நாங்கள் முப்போக விளையிறப்ப அறுபது நாளைக்கு வந்து நாங்கள் எங்கள் ஸ்கீமில் கொடுக்கறதுனால நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த ஏரி வேலை செய்கிற மக்களுக்கு நூற்றி அறுபது நாள் ப்ளஸ் அறுபது நாள் எங்ககிட்டயும் வேலை செஞ்சு எங்ககிட்டயும் வருமானம் ஈட்டலாம். அதனால் அந்த திட்டம் வந்து ரொம்ப சிறப்பான திட்டம். நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் பாரத பிரதமர் அவர்களுக்கு.
நூறு நாள் வேலை திட்டத்தில் நிலவிய முறைகேடுகளை தடுக்கும் வகையில் கொண்டு வரப்பட்டுள்ள ஜி ராம்ஜி திட்டத்தில் முழு செயல்பாடுகளும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் கண்காணிக்கப்படும் என்கிற அறிவிப்பு வரவேற்புக்குரியது என்கிறார் வெள்ளக்கல்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி அருண்.
மத்திய அரசு வந்து கவனத்தில் எடுத்து இப்போது புதியதாக ஏஐ டெக்னாலஜி மூலியம் ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த டெக்னாலஜியை ஏற்படுத்தி இப்போ வந்து முறைகேடுகளை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. அது ஜி ராம்ஜி அப்படிங்கிற திட்டத்தை வந்து உருவாக்கி முறைகேடுகளை தடுக்கணும், உரிய பயனாளர்கள் வேலை செய்யணும், உரிய பயனாளர்களுக்கு பணம் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த திட்டத்தை வந்து உருவாக்கி இன்றைக்கி வந்து அந்த முறைகேடுகளை தடுக்க வேண்டும் என்பதில் பாரத பிரதமர் அவர்கள் மிகுந்த கவனம் கொடுத்து இப்போ அந்த திட்டத்தை வந்து கொண்டாந்து மக்களுக்கு பயனடைகிற அளவுக்கு செஞ்சுருக்காங்க.
சிறு விவசாயிகளுக்கான மனக்குறையை நீக்கி சரியான வேலைவாய்ப்பை வழங்குவதுடன் விவசாய பணிகளுக்கான வாய்ப்பையும் ஜி ராம்ஜி திட்டம் வழங்கியுள்ளதாக கூறுகிறார் விவசாயி தங்கவேல்.
சிறு விவசாயம் இருக்கிறதுனால எங்களுக்கு விவசாய பற்றாக்குறை, ஆட் பற்றாக்குறையினால சிறு விவசாயமும் அதிகமாக பயன்படுத்த முடியல. அதனால் பாரத பிரதமர் நூறு நாள் வேலைத்தை நூற்றி இருபத்தி நாலாக வேலையை கொடுத்து அந்த சீசனுக்கு அறுபது நாள் வேலையை ஒதுக்கி விவசாயிங்களுக்கு பயனுள்ளதாக செய்ததுனால மிக்க நன்றி.
வரலாற்று சிறப்புமிக்க விக்சித் பாரத் ஜி ராம்ஜி சட்டம் கிராமப்புற மேம்பாட்டு கட்டமைப்பை நோக்கமாக கொண்டுள்ளது. அதிக வேலைவாய்ப்புகள் மூலம் கிராமப்புற குடும்பங்களின் பொருளாதாரம் உயர்வது உறுதி செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். திருச்சி மாநகராட்சி பகுதியில் சாக்கடை அடைப்பை நீக்கும் வகையில் மூன்று கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சூப்பர் சக்கர ரீசைக்கிளினர் வாகனத்தை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தொடங்கி வைத்தார். திருச்சி மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் புதை சாக்கடை அடைப்பை நீக்கி தூய்மையை பாதுகாக்கும் வகையில் இந்த நவீன வாகனம் பயன்பாட்டிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் நகராட்சி நிர்வாக இயக்குனர் மதுசூதன் ரெட்டி, மாவட்ட ஆட்சியர் சரவணன், மாநகராட்சி மேயர் மு அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே நன்னிமங்கலம் கிராமத்தில் தாய் தந்தையை இழந்த குழந்தைகளின் வீட்டிற்கு மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டப்பேரவை உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் நேரடியாக சென்று வீட்டுமனை பட்டா வழங்கினர். அப்போது பெற்றோரை இழந்த குழந்தைகளிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடியோ கால் மூலம் பேசி அவர்களிடம் நலம் விசாரித்தார். தமிழக அரசின் அன்பு கரங்கள் திட்டத்தின் கீழ் இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் நடைபெறும் வாக்காளர் பட்டியல் தீவிர சுருக்க திருத்த முகாமினை வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் ஷில்பா பிரபாகர் சதீஷ் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு முழுவதும் கடந்த சில நாட்களுக்கு முன்பே வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. திருத்தங்கள் செய்து கொள்ளும் வகையில் இன்றும் நாளையும் தீவிர சுருக்க திருத்த முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வாக்காளர் பட்டியல் சுருக்க திருத்த மேற்பார்வையாளர் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை செயலாளர் ஷில்பா பிரபாகர் சதீஷ் தருமபுரி மாவட்டத்தில் இந்த முகாமினை ஆய்வு செய்தார். மதிக்கோன்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்று வரும் சிறப்பு முகாமிற்கு சென்று அங்கு அலுவலர்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். மேலும் இந்த சுருக்க திருத்த பணிகளில் முகவரி, புகைப்படம், பெயர் மாற்றம் உள்ளிட்டவற்றை முறையான ஆவணங்களை கொண்டு சரி செய்யவும் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் ஆர் சதீஷ், கோட்டாட்சியர் காயத்ரி உள்ளிட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சென்னை கோடம்பாக்கம் நூற்று முப்பத்தி இரண்டாவது வார்டில் தென் சென்னை பாஜக சார்பில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் நூற்று ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய அரசு திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து ஆதார் கார்டு பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், சாலையோரம் வியாபாரிக்கு கடனுதவி திட்டத்தில் சேர்ந்து நிதியுதவி பெறுதல், தபால் நிலையத்தில் புதிய வங்கிக் கணக்கு தொடங்குதல், பிரதமரின் ஆயுஷ் திட்டத்தில் தங்களையும் இணைத்தல் போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு பொதுமக்கள் விண்ணப்பித்தனர். இதுபோன்ற பல முகாம்கள் பாஜக சார்பில் அமைக்கப்பட இருப்பதாகவும் மத்திய அரசின் சாதனைகளை மக்களுக்கு எடுத்துரைக்க இருப்பதாகவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். திருப்பூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி அன்று பிரசாதமாக வழங்குவதற்காக ஒரு லட்சத்து எட்டாயிரம் லட்டு தயாரிக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். வருகிற முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெறுகிறது. இதையொட்டி திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சிக்காக தீவிர ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. வைகுண்ட ஏகாதசி நாளில் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு வழங்கிட திருப்பூர் ஸ்ரீவாரி ட்ரஸ்ட் சார்பில் பதினாறாவது ஆண்டாக ஒரு லட்சத்து எட்டாயிரம் லட்டுகள் தயாரிக்கும் பணிகள் நடந்து வருகிறது. இதில் எழுநூறு பேர் ஈடுபட்டுள்ளனர். லட்டு தயாரிக்கும் பணிக்காக சர்க்கரை மூன்று டன், கடலை மாவு ஒன்றரை டன், நூற்று ஐம்பது டன் எண்ணெய், திராட்சை, முந்திரி, நெய் உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி பிரசாதமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் காமாட்சி அம்மன் கல்யாண மண்டபத்தில் இந்த தயாரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன.
தாய்லாந்து கம்போடியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ள நிலையில் எல்லை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தாய்லாந்து நாட்டின் சந்தபுரி மாகாணத்தில் எல்லைப் பகுதியை ஒட்டி அமைந்துள்ள சோதனை சாவடியில் இந்த இருதரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் போது தாய்லாந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் நாதன் பொன் நக்பனிக்ஸ் மற்றும் கம்போடியாவின் துணை பிரதமர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தேசிகா ஆகியோர் உடனிருந்தனர். இந்த சிறப்பு சந்திப்பு கூட்டத்திற்கு பிறகு இருதரப்பு அதிகாரிகளும் கூட்டறிக்கை வெளியிட்டனர். கடந்த ஜூலையில் இரு நாடுகளுக்கும் இடையே போர் ஏற்பட்டது. இரு தரப்பிலும் மோதல் ஏற்பட்டு இரு தரப்பிலும் பலர் உயிரிழந்தனர். மேலும் எல்லைப் பகுதியில் உள்ள மக்கள் இடம்பெயரும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே நிலவிய பதற்றமாத்தை பதற்றத்தை தணிக்க மலேசிய வெளியுறவு அமைச்சர் முகமது ஹசான் தலைமையில் மலேசியா, கம்போடியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன் எதிரொலியாக இன்று இருதரப்பு இராணுவ நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் தாய்லாந்து கம்போடியா இடையே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும் நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள கம்போடிய வீரர்கள் பதினெட்டு பேர் விடுவிக்கப்படுவார்கள் என்று தாய்லாந்து அரசு அறிவித்துள்ளது. ஊழல் வழக்கில் மலேசிய முன்னாள் பிரதமருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவின் முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் வெளிநாடுகளிலிருந்து நன்கொடைகள் பெறுவதற்காக ஒன் எம்டிபி என்ற அமைப்பை உருவாக்கினார். மலேசியாவின் மேம்பாட்டிற்காக இந்த நன்கொடைகள் பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நன்கொடை என்ற பெயரில் மக்களின் வரிப்பணத்தை பெற்று நஜீப் ரசாக் ஊழலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான விசாரணையின் அடிப்படையில் நஜீப் ரசாக் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு அவருக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் அவர் மீதான பண மோசடி புகார் தொடர்பான வழக்கிலும் நஜீப் ரசாக் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு நீதிமன்றம் பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி அபார வெற்றி பெற்றது. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. தொடர்ந்து ஆடிய இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் நூற்று பத்து ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதனைத் தொடர்ந்து நாற்பத்தி இரண்டு ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடத் தொடங்கிய ஆஸ்திரேலியா நூற்று முப்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதன் பின்னர் நூற்று எழுபத்தி ஐந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி எட்டு ரன் எடுத்து ஆஸ்திரேலியாவை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இதன் மூலம் சுமார் பதினான்கு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு ஆஸ்திரேலியாவில் டெஸ்ட் போட்டியை வென்று இங்கிலாந்து அணி சாதனை படைத்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.